குடும்ப வாழ்க்கை.
குடும்ப வாழ்க்கை.
குறிஞ்சிமா, குறிஞ்சி.
ஆ, இதோ வந்துட்டேங்க.
என்ன சார், வேலை முடிஞ்சு டயர்டாக இருக்கீங்களா போல?
ஆமாம்மா, கொஞ்சம் வேலை, அதான் டயர்டாக இருக்கேன். அதான் என் டார்லிங்கை தேடி ஓடி வந்தேன்.
பாடுறா கிழவனுக்கு குசும்ப.
யாரு கிழவன்? நானா நீயா?
எங்கள் ஊர்லலாம் வயசு 30க்கு மேலே ஆனாலே கிழவன் தான்.
அடப்பாவி, வா நம்ம சீக்ரெட் பிளேஸ்க்கு போகலாம்.
உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? நம்மளே இங்கே வந்து எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
ஆமாம்மா, என்னால் கூப்பிட்டுட்டு வர முடியல, என்ன பண்ணதுக்கு?
சரி, என்னைக்காவது கூட்டம் இருந்தோன்னு சரி வாங்க உட்காரலாம். இந்த பீச் மணல் காற்று மேலே பட்டு எத்தனை நாள் ஆச்சு?
அண்ணன் எங்கம்மா, இன்னும் வரலையா? வந்துட்டாண்டி, ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போயிருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்துருக்க வந்து என்னைய பார்க்காம செய்யாம அவளை கூட்டிட்டு வெளியே போயிருக்கா. இதெல்லாம் அவ வேலையா தான் இருக்கும். வரட்டும், நான் பாத்துக்கிறேன். வாயை மூடிட்டு கொஞ்சம் கம்மன் தான் ஏறேன். அவங்களே ரொம்ப நாள் கழிச்சு நீட்டா வெளியே போயிருக்காங்க. போனா போயிட்டு வரட்டுமே. வரட்டும், நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ.
சொல்லாமங்கெல்லாம் வெளியே போனதும் இல்லாம சிரிச்சுட்டே வரீங்க ரெண்டு பேரும். ஏண்டி, அந்த பிள்ளை சிரிச்சா உனக்கு பொறுக்காதே? நீ வாயை மூடுவான் முத.
சரி சரி, அமைதியாக இருங்க எல்லாம். இப்போ என்ன, வெளியே போயிட்டு வந்தாச்சு, அதுக்கப்புறம் என்ன? சரி, நீ எப்போ வந்த, எப்படி இருக்க? பாப்பாலாம் எப்படி இருக்கா? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. என்னைய இங்கே வான்னு கூப்பிடுறதுக்கு ஆள் இல்லை. சுபா, இவ வேற ரொம்ப பண்ணுவா. அண்ணி, எங்க போயிட்டு வந்தீங்க?
சரிம்மா, நாளைக்கு மாப்பிள்ளையும் பாப்பாவும் கூப்பிட்டு வந்து நாளைக்கு நம்ம வீட்டில் விருந்து வைக்கிறேன் என்ன, சரியா? ஆ, மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, கூப்பிட்டு வந்துரு என்னம்மா?
மாப்பிள்ளையா? உங்க மாப்பிள்ளைய நான் கூப்பிட்டு பார்க்குறேன். ஆனால் பாப்பாவோட டவுட்டு தான். ஏற்கனவே என் மாமியார் இதுக்கு முன்னாடி விட மாட்டேன் விட மாட்டேன்னு நான் தான் வலுக்கட்டாயம் இழுத்துட்டு வந்தேன். இப்போ எனக்கு தெரிஞ்சு விட மாட்டாங்க. ஏன்னா 3 வருஷம் ஆயும் ஒன்றும் குழந்தை இழந்த எதுவும் இல்லை. அங்கே உன் பிள்ளைய தூக்கிட்டு போனால் ஏதாவது ஒன்றுக்கு ஒன்று ஆயிரும், கண்ணு போட்டுருவாங்க, கண்ணு வச்சிருவாங்க. அதனால என் மாமியார் அனுப்ப மாட்டாங்க. நான் வேணா கேட்டு பார்க்குறேன்.